பக்கவாதம் இல்லாத சமுதாயத்தை உருவாக்குவோம். Day one three eight. So பக்கவாதத்தில் சிரமம் இல்லாமல் சிறுநீர் கழிக்க தேவையான பயிற்சிகள். ஸோ ஒருத்தவங்களுக்கு வந்து stroke வந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா யூரின் வரதுல ரொம்ப சிரமம் இருக்கும். ஒரு சிலருக்கு யூரின் வர மாதிரி இருக்கும், வராது. அந்த வர மாதிரி இருக்கு வராது அப்படின்னா ஈஸியாக வீட்டில் என்ன பண்ணலாம்னா ஒரு டேப்பை ஓப்பன் பண்ணி விட்டுட்டு யூரின் பாஸ் பண்ணோம் அப்படின்னா ஒரு சில நாள் இடைவெளியில சரியாயிடும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா யூரின் வர்றதுக்கே ரொம்ப சிரமமா இருக்கும், இல்லைன்னா அடிக்கடி யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் இருக்கும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி உட்காந்துக்கலாம். உட்காந்துட்டு இந்த ரெண்டு காலுக்கு இடையில சார் இந்த கால் ரெண்டையும் நல்லா மடிச்சு வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த இடையில அவங்களோட கை விரல் இந்த அளவுக்கு சார் இந்த கையை உள்ள டைட் பண்ணுங்க. என்னோட கையை இந்த மாதிரி வச்சுட்டு டைட் பண்ண சொல்லலாம். டைட் பண்ணிட்டு ஒரு ten seconds, one two three four five six seven eight nine ten. இப்போ யூரின் வந்துருச்சுன்னா சில்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் படிக்கிற சில்ட்ரன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா கையை இப்படி வச்சு டைட் பண்ணிக்கோங்க. இப்படி டைட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இங்கே பெல்விக் ஃப்ளோரில் இருக்க லிவேட்டர் அணி இலியோகாக்சிஜஸ் பியூபோகாக்சிஜஸ்ங்கிற மசில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா டைட்டாக இழுத்து பிடிச்சிட்டு இருக்கும்போது என்னன்னா யூரின் வெளியில வராது. அதே குழந்தைங்க இப்படி விட்டாங்கன்னா யூரின் லீக் ஆகி வெளியே ஆரம்பிச்சிடும். அதே மெக்கானிசம் தான் நம்ம இங்கே யூஸ் பண்றோம். நல்லா டைட் பண்ணி இந்த ரெண்டு தொடைக்கு நடுவில் வச்சு ஒரு டென் செகண்ட்ஸ் பிடிச்சிருந்துட்டு லூஸ் விடும்போது அந்த பிளாடரை சுற்றி இருக்கிற மசில்ஸ் வந்து நல்லா சுருங்கி விரியும் போது பிளாடரோட கெப்பாசிட்டி வந்து நல்லா இம்ப்ரூவ் ஆகும். அப்படி இம்ப்ரூவ் ஆகி அந்த மசில் ஸ்ட்ரென்த் ஆச்சுன்னா இந்த ப்ராப்ளத்துல இருந்து வெளியில வர முடியும். Thank you.